ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் நமோ நாராயணாய நமஹ. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, பூவுலகின் வைகுண்டம்னு சொல்லப்படும் திருச்சியில் திருவெள்ளறை என்ற ஊரில் இருக்கும் pundarikaakshar திருக்கோயில். பாவம் செஞ்ச ஆன்மாவா இருந்தாலும் பரம்பொருளின் கருணையால் கடைசி வாய்ப்பாக இந்த கேள்வி அனைவரிடமும் கேட்கப்படும். அது என்னன்னா, பூலோக வைகுந்தமாம் திருவெள்ளறையின் திருக்கோபுரத்தை தொலைவில் இருந்தாவது தரிசித்த புண்ணியம் உனக்கு உண்டா? ஆம் என்று அந்த ஆன்மா சொன்னா உடனே அது வைகுண்டத்திற்கு அனுப்பி வைக்கப்படுமாம். ஆழ்வார்கள் மங்களாசனம் பண்ண கோயில்களை தான் திவ்ய தேசம் என்று சொல்வார்கள். இந்த கோயில் நான்காவது திவ்ய தேசம். திருமகள் கஷேத்திரம், ஸ்வேதகிரி, நீலிகாவனம், வராகபுரி, உத்தம கஷேத்திரம், ஹிதக்ஷேத்திரம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது இந்த திருவெள்ளறை. சிபிமன்னன் காலத்தில் திருமாலோடு மூணாயிரத்தி எழுநூறு வைஷ்ணவ பெரியோர்கள் வாழ்ந்த தலம் இது. சிபிமன்னனுக்கு வராகமூர்த்தி அருட்காட்சி தந்து ஆட்கொண்டார். அப்போது மார்க்கண்டேய மகரிஷியின் ஆணைப்படி இங்கு திருமாலுக்கு பிரம்மாண்ட ஆலயம் எழுப்பி வழிபட்டான். திருமகள் அவளே தவமிருந்து பெருமாளை அடைந்த தலமும் இது. இங்குள்ள பெருமாளுக்கு அழகிய தாமரை கண்கள் இருக்கும். அதனால்தான் ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள், அதாவது செந்தாமரை கண்ணன் என்று கூப்பிடுகிறோம். பெருமாளுக்கு பக்கத்தில் சூரிய சந்திரர் சாமரம் வீச கருடனும் ஆதிசேஷனும் நின்ற கோலத்தில் திருமாலை வணங்கி கொண்டிருக்கின்றனர். பெருமாளின் திருவடியில் மார்க்கண்டேயர் தவம் செய்யும் கோலத்தில் இருக்கிறார். பெருமாள் வழங்கிய வரத்தின்படி இன்றும் எல்லா உற்சவத்திலும் தாயாரே முன்னே செல்வார். திருமால் அவரை பின்தொடர்ந்து செல்வார். இங்குள்ள ஸ்வஸ்திக் வடிவ திருக்குளமும் உத்தராயண தட்சிணாயன வாசல்களும் மிகவும் சிறப்பானவை. பெருமாள் சன்னதிக்கு இரு வாசல்கள் படியேறி செல்லும் வகையில் உள்ளன. ஆன்மாக்கள் உய்வு பெற தை முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் சென்று வழிபடும் முறை இன்றும் உள்ளது. தாயார் செண்பகவல்லி தாயார் எனும் பங்கைய செல்விக்கு தனி சன்னதி உண்டு. இங்குள்ள புகழ்பெற்ற ஸ்வஸ்திக் குளம் என்னும் சக்கர குளத்தின் சிறப்பு ஒரு துறையில் குளிப்பவர்களை எதிர்துறையில் குளிப்பவர்களால் காண முடியாது. ஸ்வஸ்திக் வடிவ நான்கு புறத்திலும் ஐம்பத்தி இரண்டு படிகள் உள்ளன.
இக்குளத்தினை நாலு மூலைக்கேணி, நால்பிடுகு பெருங்கிணறு என்றும் சொல்லுவார்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, சூரியன், சந்திரன், ஆதிசேஷன், குபேரன் ஆகியோர் இன்றும் அன்றாடம் இங்குள்ள சுவாமியை வழிபடுவதாக ஐதீகம். திருமகள் தங்கியிருந்த பூங்கிணறு, திவ்ய தீர்த்தம், வராக தீர்த்தம், குசஹஸ்தி தீர்த்தம், சந்திர புஷ்கரணி தீர்த்தம், பத்ம தீர்த்தம், புஷ்கல தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம் என எட்டு தீர்த்தங்கள் இங்கு உண்டு. இங்கே இருக்கும் ஆஞ்சநேயருக்கு பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை கொஞ்சம் கொஞ்சமாக கண் திறப்பதாக ஐதீகம். ஈராயிரம் ஆண்டுகளை கடந்த ஆலயத்தில் பல்லவ மன்னன் தந்திவர்மன் காலத்து கல்வெட்டு தொடங்கி விஜயநகர அரசர்கள் காலத்து கல்வெட்டுகள் வரை இந்த ஆலயத்தின் பெருமைகளை சொல்கிறது. முகாலய படையெடுப்பில் இந்த கோயில் கோபுரம் இடிந்ததாக வரலாறு சொல்கிறது. இன்னும் அந்த கோயில் கோபுரத்தை கட்டி முடிக்க பெருமாள் உத்தரவு தரவில்லையாம். அதனால்தான் கோயில் கோபுரம் இடிஞ்சு இருக்கிறதை பார்க்க முடியும். தெரிந்தும் தெரியாமலும் செய்த தீவினைகள் போக இந்த கோயிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் தரிசித்து வாருங்கள். நன்றி.